ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போது பார்க்க இருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஆங்கில புத்தாண்டில் எந்த ராசிக்கு நற்பலன்கள், எந்த ராசிக்கு கெட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேலும் காதல், குடும்பம், வருமானம், தொழில், வியாபாரம், திருமண பாக்கியம், குழந்தை வரன் போன்றவைகள் இந்த பதிவில் காண்போம். மேலும் இந்த பதிவில் பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம் வாருங்கள். துலாம் ராசி. எந்த நிலையிலும் நேர்மை நெறி தவறாத தன்மை கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் தியாக மனப்பான்மை கொண்டவர்கள். இயல்பாக செயலாற்றலும் அறிவுத்திறனும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். தனிப்பட்ட திறமைகள் கொண்ட நீங்கள் எப்போதுமே யாரையாவது சார்ந்து இருப்பீர்கள். உங்கள் தகுதிக்கேற்ற நபர்களிடம் மட்டும் தொடர்பு வைத்திருப்பதால் உங்களுக்கு வெற்றி தேடி வரும். எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் அதிகமாக சிந்தித்து செயல்படுவது சிறந்தது. தெய்வ பலமும் முன்னோர்கள் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். இதன் மூலம் எவ்வித பிரச்சனைகளிலுமிருந்து எளிதாக விடுபடுவீர்கள். இந்த ஆண்டில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப செலவுகள் உண்டாகும். பல வகையிலும் முயன்று வருமானத்தை ஈட்டுவீர்கள். குடும்பத்தினருடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். சிலர் சொந்த வீடு வாங்குவார்கள். உங்கள் பொறுப்புகளை எவ்வளவு விரைவில் முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவில் முடித்து விடுவீர்கள். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு கொள்வீர்கள். பயணங்கள் மேற்கொண்டு புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்களை தேடி நல்ல செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். அரசாங்கத்திலிருந்து வந்து கொண்டிருந்த கெடுபிடிகளும் குறையும். சமுதாயத்தில் உயர்ந்தோரை நாடி சென்று அவர்களின் ஆலோசனைகளால் பயனடைவீர்கள். கடினமான செயல்களை செய்து முடிக்க உங்கள் உடல் ஆரோக்கியம் ஒத்துழைக்கும். முற்காலத்தில் வாங்கிய சொத்துக்களை விற்று முறையாக தொடர் வருமானம் ஈட்டும் முதலீடுகளை செய்வீர்கள். புதியவர்கள் உங்களுடன் நட்பு கொள்ள அழைப்பார்கள். அதே நேரம் உங்கள் செயல்களை பெரிய ஆரவாரம் இல்லாமல் செய்யுங்கள். தொழில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின்படி சனி கிரகம் உங்கள் ஐந்தாவது வீட்டில் தொழில் ரீதியாக வைக்கப்படும் மற்றும் ஐந்தாம் வீட்டில் அதன் இருப்பு உங்களுக்கு வேலையில் நல்ல பலனை தரும். ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் சாதகமாக இருப்பதால் புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைத்து உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் சிறப்பாக செயல்பட்டு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக விளங்குவீர்கள். அதனுடன் நீங்கள் வெற்றியை அடைய வழிகாட்டக்கூடிய பதவி உயர்வுகளை பெறுவதன் மூலம் அடுத்த கட்டத்தை அடையலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் செய்தாலோ அல்லது புதிய தொழிலை தொடங்கினாலோ தொடங்க திட்டமிட்டாலோ ஏப்ரல் மாதம் வரையிலான காலம் உங்களுக்கு பல நல்ல பலன்களை தரும். மே மாதம் முதல் குரு சந்திரனின் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இதன் விளைவாக நீங்கள் தொடங்கும் புதிய தொழிலில் குரு நிலை சாதகமாக இல்லாததால் அதிக லாபம் பெற வாய்ப்பில்லை. இருப்பினும் ஆறாம் வீட்டில் ராகுவும் பனிரெண்டாம் வீட்டில் கேதுவும் அமர்வதால் இந்த கிரகங்களின் நிலை இந்த ஆண்டில் சாதகமாக இருக்கும். இதன் விளைவாக நீங்கள் தொழில்துறையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி உங்களுக்கு சொந்தமாக தொழில் இருந்தால் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வரும் நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. ஏனெனில் குரு உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். நீங்கள் ஏதாவது புதிய தொழிலை தொடங்க விரும்பினால் ஏப்ரல் மாதத்திற்கு முன் அதை செய்யலாம். ஏனெனில் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் இந்த நேரத்தில் குரு ஏழாவது வீட்டில் இருக்கிறார். ஜூன் இருபத்தி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் சனி வக்கர நிலை காரணமாக நீங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். நிதி வாழ்க்கை ஏப்ரல் மாதம் வரையிலான காலம் உங்கள் நிதி வாழ்க்கை வாழ்க்கைக்கு மிகவும் அருமையாக இருக்கும். ஏனெனில் குரு ஏழாவது வீட்டில் அமைந்து சந்திரனின் அடி அடையாளமாக இருக்கிறார். ஐந்தாம் வீட்டில் அதிபதியாக ஐந்தாம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம், அதிர்ஷ்ட கிரகம் என்பதால் மந்தமான வேகத்தில் கணிசமான தொகையை பெறலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது ஏழாவது வீட்டில் ராகுவும் முதல் வீட்டில் இருந்ததால் இது உங்களுக்கு நிறைய நிதி நெருக்கடியை உருவாக்கி கொண்டிருந்தது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஆறாம் வீட்டில் கேது பனிரெண்டாம் வீட்டிலும் இருக்கிறார். இதனால் உங்களுக்கு சிறந்த பொருளாதார பலன்களை தருவார். நீங்கள் பெரிய முதலீட்டு முடிவுகளை எடுக்கவோ அல்லது புதிய சொத்துக்களை வாங்கவோ விரும்பினால் ஏப்ரல் மாதத்திற்கு முன் அதை செய்யலாம். ஏனெனில் உங்கள் ஏழாவது வீட்டில் குரு இருப்பதால் பணம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். கல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின்படி இந்த நேரத்தை கல்விக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைக்க முடியாது. ஏப்ரல் மாதத்திற்கு முன் குரு ஏழாவது வீட்டில் இருக்கிறார். இது உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் எதிர்மறை முடிவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். புதிய கிரகம் ஜனவரி ஏழாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை படிப்பிற்கு சாதகமான நிலையில் அமைந்துள்ளது. மேற்கூறிய காலகட்டத்தில் நீங்கள் படிப்பில் வேகமாக முன்னேற முடியும். ஆனால் இந்த காலம் தொழில்முறை படிப்புகளுக்கு சாதகமாக இருக்காது. குடும்ப வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின்படி துலாம் ராசியில் எட்டாவது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு உற்சாகமாக இருக்காது. மே மாதத்திற்கு முன் ஏழாவது வீட்டில் வைக்கப்படுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல பரஸ்பர புரிதல் இருக்கும். குருவின் இந்த நிலை உங்களுக்கு வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் பயனளிக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு சுப காரியமும் நடக்கலாம். நீங்கள் நீங்கள் உங்கள் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை காண்பீர்கள். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை நிலைநாட்ட முடியும். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு ஏழாவது வீட்டில் அமர்வதால் ஏப்ரல் மாதத்திற்கு முன் நீங்கள் நல்ல வாய்ப்புகளை அனுபவிக்க முடியும். மே மாதத்திற்கு முன் நீங்கள் குடும்பத்துடன் நல்ல தருணங்களை அனுபவிக்கலாம். மே மாதத்திற்கு பிறகு எட்டாம் வீட்டில் குருவின் நிலை பாதகமான நிலை காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம். தேவையற்ற தகராறுகள் ஏற்படலாம். இதில் நீங்கள் குடும்பத்துடன் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். உத்தியோகஸ்தர்கள் நீங்கள் விரும்பும் இடமாற்றம் கிடைக்கும். ஆனால் மேலிடத்துடன் சிறிது இணக்கமாக செல்வது நல்லது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் மீது மற்றவர்கள் வீண் குற்றச்சாட்டு சுமத்த நேரலாம். கவனம் தேவை. குடும்பத்தை விட்டு சிறிது காலம் பிரிந்திருக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். பணிகளின் நிமித்தமாக அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும். நீங்கள் செய்யும் பணிகள் மீது அதிக கவனம் செலுத்துவது நல்லது. உங்களிடம் இருக்கும் ஆவணங்களை சரியான முறையில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அவசியம். மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தின் பக்கம் நிற்பது நன்மை தரும். தொழில்துறையினர் சக போட்டியாளர்கள் மூலம் தேவையற்ற வீண் மன உளைச்சல் ஏற்படலாம். உங்களிடம் வேலை பார்க்கும் தொழிலாளர்களிடம் கனிவாக உறவை கடைபிடிப்பது நல்லது. அதிக வருமானம் பெற அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். பங்குதாரர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உப தொழிலை ஆரம்பிக்க தருணங்கள் ஏற்படும். எந்த யோசனைகளையும் சரியான ஆலோசகர்களிடம் கலந்துரையாடி முடிவெடுங்கள். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். கூட்டு தொழில் ஆரம்பிக்கும் முன் ஆவணங்களை சரியாக பார்த்து முடிவெடுப்பது சிறந்தது. முடிந்தவரை பொறுமையை கடைபிடிப்பது நன்மை தரும். கடன்களை பைசல் செய்வீர்கள். பணம் புழங்கும் இடங்களில் நம்பிக்கையானவர்களை நியமிப்பது நல்லது.
மாணவர்கள் கல்வியில் சிறிது ஆர்வம் குறைவு ஏற்படலாம். மனதை நிலையாக்கி கொள்ளவும். உடல் உபாதைகள் மூலம் சில தடைகள் ஏற்படலாம். உடல்நலத்தை பேணுவதில் அதிக சிரத்தை அவசியம். விளையாட்டில் சாதனைகள் படைப்பீர்கள். அதிக மதிப்பெண்கள் எடுப்பதற்கு அதிகமான முயற்சிகள் தேவை. சோம்பல் கூடவே கூடாது. நினைவாற்றலை பெருக்கிக் கொள்ள பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தேவையற்ற குற்றச்சாட்டு அகல தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும் நண்பர்களிடமிருந்து சற்றே விலகி இருப்பது நல்லது. அரசியல் துறையினர் உங்கள் மீது தலைமை அதிகமாக நம்பிக்கை கொள்ளும். உங்கள் நண்பர்களே உங்களுக்கு எதிரிகளாக செயல்படலாம். ஆனாலும் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மை தரும். உங்களுடைய விசுவாசத்திற்கு மேலிடம் உங்களுக்கு சரியான பதவிகளை அளிப்பார்கள். சிலருக்கு சுழல் வழக்கில் சிலருக்கு சுழல் விளக்கில் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே வேளையில் மன உறுதியை வளர்த்து கொள்வது நல்லது. பெண்கள் குடும்பத்தில் கலகலப்பு அதிகரிக்கும். அனைவரிடமும் கனிவாக நடந்து கொள்வது சிறந்தது. நெருக்கடியான நேரத்தில் பக்குவத்தையும் பொறுமையையும் கடைபிடிப்பது சிறந்தது. குடும்பத்தில் அனைவரிடமும் ஏற்படும் சிக்கலான வாக்குவாதங்களில் விட்டு கொடுத்து போவது நல்லது. தேவையற்ற கோபத்தை விட்டு தள்ளுங்கள். அக்கம் பக்கத்தினருடன் அளவோடு நடந்து கொள்வது நல்லது. கருவுற்றிருக்கும் பெண்கள் நிதானமாக இருப்பது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. துலாம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கைக்கு ஏப்ரல் மாதத்திற்கு பின் பிறகு வரும் காலம் சவாலாக இருக்கும். ஏனெனில் குரு உங்கள் ஏழாவது வீட்டில் மற்றும் கேது பனிரெண்டாம் வீட்டில் காதல் மற்றும் திருமண பிரச்சனைகளுக்காக இருக்கிறார். வாழ்க்கையில் ஒரு விரிசலாக இருக்கலாம் மற்றும் உறவில் திருப்தி கிடைக்காமல் போக வாய்ப்புள்ளது. இருப்பினும் நீங்கள் காதலில் இருப்பதால் அதே நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டால் குரு சந்திரனின் ஏழாம் வீட்டில் வைக்கப்படுவதால் நீங்கள் முதலில் இருந்தால் ஏப்ரல் மாதத்திற்குள் திருமணம் செய்து கொள்ளலாம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் திருமணம் செய்து கொண்டீர்கள். மே மாதத்திற்கு முன் திருமணம் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நீங்கள் காதலித்து திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்தில் இருந்தால் இந்த காலகட்டம் இந்த திட்டத்தை மே மாதத்திற்கு பிறகு தள்ளி போடுங்கள். ஏனெனில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். பன்னிரெண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நீங்கள் காதல் மற்றும் திருமணம் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் காதல் மற்றும் திருமணத்தை குறிப்பாக சுக்கிரன் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நீங்கள் காதல் மற்றும் திருமணம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகளை வழங்குவார். ஆரோக்கியம். குரு உங்கள் சந்திரன் ராசியின் ஏழாவது வீட்டில் அமர்ந்து சந்திரன் ராசியை பார்ப்பதால் மே மாதத்திற்கு முன் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த நிலை உங்களுக்கு ஆற்றலை நிரப்பும் மற்றும் நீங்கள் பொருத்தமாக இருக்க முடியும். அத்தகைய சூழ்நிலை உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆறாம் வீட்டில் ராகு பெயர்ச்சிப்பதால் உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு சூழ்நிலை மாற்றம் ஏற்படலாம். எட்டாம் வீட்டில் குரு இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் சரியாக இருக்கும். இதனால் உங்களுக்கு கண்களில் பிரச்சனைகள் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தியானம், யோகா செய்து உங்களை அதிக சுறுசுறுப்பாக வைத்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இது தவிர இந்த ஆண்டில் உங்கள் கால்கள், தொண்டைகள் போன்றவற்றில் வலிகள் சந்திக்க நேரிடும். ஆனால் குரு திருஷ்டி இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். கேதுவின் பாதகமான நிலை காரணமாக நீங்கள் அதிக மன அழுத்தம் போன்றவற்றை புகார் செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க தியானம் செய்ய வேண்டியிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆறாம் வீட்டில் சனியின் நிலை உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது மற்றும் இந்த நேரத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க முடியும். பரிகாரம்: தினமும் துர்கா சாலிசாவை பாராயணம் செய்யவும். செவ்வாய்க்கிழமை கேது கிரகத்திற்கு யாகம் செய்யுங்கள். ஓம் ராகுவே நம என்ற மந்திரத்தை தினமும் இருபத்தொரு முறை உச்சரிக்கவும். ஓம் கேத்வே நமக் என்ற மந்திரத்தை தினமும் இருபத்தொரு முறை உச்சரிக்கவும். குலதெய்வத்தை தினமும் வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றியும் கிடைக்கும். சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் ஹீமா கஸ்ம லட்சுமியை நம என்ற மந்திரத்தை தினமும் பதினைந்து முறை சொல்லவும். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஆறு, ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட தெய்வங்கள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் குரு. அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு மற்றும் வடக்கு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.